So hey my loves, welcome back to KaniscookingChannel. I hope everybody is doing good and great. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா,
milagai thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மிளகாயை காம்பு கிள்ளிட்டு தண்ணியில் அலசி நடுவில் கீறி கீறி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, புளிப்பு உங்களுக்கு தேவையான புளிப்பு அதிகமாக தேவைன்னா அதிகமாக வச்சுக்கோங்க, கம்மியாக தேவைன்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. ஆனால் புளிப்பும் காரமும் சேர்ந்துருந்தால் தான் சுள்ளுன்னு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி புளி கரைச்சிக்கோங்க. ஆனால் புளியில் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, கெட்டியாக இருக்கணும், பேஸ்ட்டு மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, அதோட வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி எடுத்துக்கோங்க.
நிறைய பேர் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. டக்குன்னு போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க.
கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க.
மூடி வச்சுருங்க.
பச்சை மிளகாய் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுன்னா அதை வந்து மத்தில் நல்லா கடையிற மாதிரி கடைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த காரம்லாம் நல்லா அந்த வெங்காயத்துலேயும் இறங்கும், சாப்பிடும் போது சுள்ளுன்னு இருக்கும். நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு புளி ஊற்றி நல்லா சுண்ட சுண்ட வத்த விடணும். சூப்பரான காரசாரமான milagai thokku ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி, தயிர் சாதம் கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க. Until then, bye bye from KaniscookingChannel. Thanks for watching.